சொல்லுங்க.
எவ்வளோ நேரம் தான் சும்மா உட்காந்துக்கிறது?
ஏன் சும்மா உட்காந்து என்ன என்ன சும்மா உட்காந்து சம்மந்தம் பார்க்குறீங்க? சும்மா உட்காந்துறீங்க, ஜாலியாக செல்லை நோண்டிட்டு செல்லை பார்க்க உட்காந்துக்கிறீங்க.
எவ்வளோ டயர்டாகும் தெரியுமா சும்மா இருக்கிறது?
ஆ,
உங்களுக்கு என்ன
எப்போ டயர்டாகுங்கிறேன்.
எவ்வளோ டயர்டாக இருக்குது?
ம்.
என்ன வேலை நடக்குதா?
ஆ,
வேலை நடக்குதா?
நடக்குது நடக்குது.
ஆஹா, சரி, ஊருக்கு போகிறா?
ம். ஆ,
சரி, முட்டா.
இருக்கிறாரு.
ம்.
ம்.
என்ன விஷயத்தை போகிறான்?
பேசுறீங்க, எங்களுக்கு விசேஷம்.
ஊருக்கு போகிறா?
ஊருக்கு போறீங்களா?
ஆமாம்.
ஏன் அதுக்கு
போட்டுக்க பேண்ட் இல்லை.
போகிறது பேண்ட் இல்லையா?
போட்டுக்க பேண்ட் இல்லை.
ஏன் என்னாச்சு பேண்ட்லாம்?
எல்லாம் அழுக்காகி போச்சு.
எனக்காச்சும் துவைக்க வேண்டியது தானே?
ஆ, ஊரில் போய் வச்சு இங்கே துவைக்க முடியும்.
இங்கே துவைக்கிறது கிடையாதா?
ஆ, ஊரில் போய் துவைப்பேன். கொங்கு மண்டலத்தில் வேலை செஞ்சுட்டு,
ஆ. ஆ,
கொங்கு மண்டலத்தில் வேலை செஞ்சுட்டு,
நல்லா இருக்குதா?
கொங்கு மண்டலத்தில்
ஆ, எங்கே என்னது?
கொங்கு மண்டலத்தில் வேலை செஞ்சுட்டு போட்ட துணியை
எங்கே செட்டில்மெண்டா?
கொங்கு மண்டலம் சொல்லுங்கள்.
கொங்கு மண்டலமா?
ம் ம் அங்கே போட்ட துணியை டெல்டா மாவட்டம் போய் தான் துவைப்பேன்.
சொல்லுங்க. ஆ. ஓ, இப்படி பேசுறீங்களா நீங்க?
ஆமாம், அங்கே போய் ஆற்றுல போட்டு அலசின கஞ்சா ஒரு பக்கெட்டை தண்ணியை பிடிச்சிக்கிட்டு அதில் 4 துணி 5 துணியை போட்டு அலச வேண்டியா இருக்குது.
அடேங்கப்பா. ஆ, நல்ல பாலிடிக்ஸ் மாதிரியே வரீங்க. ஆமா.
அங்கே போட்டு ஆற்றுல போட்டு அலசினோம்னா அம்புட்டு தான் நல்லா அப்படி அருமையாக இருக்கும்.
ம் ம்.
அழுக்கெல்லாம் போயிடும்.
ஆ ஆ ஆ.
ம்
சரி சரி, கரெக்டு தான். சரி, ஓகே.
ம். சைக்கிளுக்கு 10 ரூபாயும்,
ரைட்டா? ஆ
சைக்கிளுக்கு 10,
ஆ.
வளாய மரத்து 10 வாங்கி கொடுத்துருங்க.
பரவாயில்ல பத்தா
ஆ, வளாய மரம் கணக்கு முடிஞ்சிட்டு
கொடுப்பாரா முதல்ல? கணக்கு முடிஞ்ச வரத்துக்கு.
போன வாரமாக கணக்கு முடிஞ்சு விளையாம இருந்துங்க.
ஆ, நீ நேரமாக சொல்லிடுங்க.
ஆ
நேரமாக சொல்லிடுங்கிறேன்.
ஆ ஆ ஆ நேரமாக சொல்லிடுறேன்.
ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
ம் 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 ம்.
கொடுப்பார்ல? அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
போன வாரத்துக்கு உங்களுக்கு
கொடுப்பாரு.
கொடுப்பாரா?
ஆ,
ம்.
சொல்லிட்டு போகிறான்.
சரி.
ம். ஆ, என்ன பணம் எவ்வளோ இருக்குது?
ஆ ஆ.
பணம் தான்.
நம்ம எடுக்கலாம் பார்த்தாக்கா ஒன்றும் கிடைக்காம மாட்டேது.
ம்.
எடுக்கலாம்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்காம மாட்டேது. 5 ரூபா எடுக்கலாம்னு பார்த்தேன்.
எவ்வளோ வேணும்? எவ்வளோ?
5 ரூபா எடுக்கலாம்னு பார்த்தேன்.
5 ரூபா ஒரு கணக்குன்னு போட முடியாதுங்க. ஏங்க நீங்கள் வேறு?
ஏன்
5 ரூபா கணக்குன்னு போட்டு ஒரு நோட்டை போட்டு அட்டை போட்டு எழுத முடியாது.
போதும். நம்ம அதாவது நமக்கு என்ன கெப்பாசிட்டி அதான் பண்ண முடியும் இப்போதைக்கு.
ம்.
போதும். 500 கட்டினா போதும் வரோம். அதையே டெரராக ஆகுது.
5 ரூபா ஒரு கணக்குன்னு எழுத மாட்டாங்க.
லோன் ஒன்று கட்டணும்,
ஆ.
லோன் ஒன்று கட்டணும். அதான் யோசிச்சுக்கிறேன்.
ம்.
நமக்கு இல்லை.
மினிமம் 10.
ம்
மினிமம் 10.
ஏன் 25 வாங்குவோம்.
ம்.
25 வாங்க 5 வாங்கிட்டா வாங்கி வச்சு கொடுத்துட்றேன்.
ஆ.
25 வாங்கலாம். அதுக்கு 5 வாங்கிட்டு அவங்களுக்கு 20 கொடுத்துட்றேன்.
சரி,
ஆ
அப்படி என்ன பண்ணலாம்?
சொல்லிடுங்க பாப்போம்.
ம். சரி.
அதான் போன வெளியில் என்ன பண்ணுறது?
ம்.
லோன் ஒன்று கட்டணும்.
லோனா?
செம டைட்டு ஒன்று. ஆமாம்,
ஏன் லோன் கட்டுறீங்க?
பஞ்சாயத்து லோனு அதான் இருக்குல்ல லோனு.
அதெல்லாம் கட்டாதீங்க.
ஆ
அதெல்லாம் கட்டாதீங்க.
கட்டாங்கன்னா வட்டி மேலே திட்டத்துக்கு வீட்டுக்கு போகிறதுக்கா?
ஆ.
வட்டி மேலே வட்டி போட்டு திட்டுறதுக்கா கட்டாங்கிறீங்க?
நான் ஒரு ஆளுக்கு பணம் கொடுத்தேன்.
ஆ
இப்போ நீங்கள் என்கிட்ட பணம் வாங்குறீங்க,
ஆ
நான் உங்கள்கிட்ட பணம் கேட்குறேன், கொடுத்த பணத்தை.
ஆ ஆ
அதுக்கு அந்த ஆள் என்ன தெரியுமா சொன்னிச்சு?
ஆ
முட்டம் பணம் கொடுக்கணுமா, முட்டத்துக்கு நீ பணம் கொடுக்கணுமாம்ல,
ஆ
அந்த பணத்தை நீ கழிச்சிக்க, நான் முட்டத்துக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னுச்சு.
ஆ அப்படிங்கிறதா?
புரிஞ்சிச்சா புரியலையான்னு சொல்கிறது கணக்கு.
அதான் புரியுது புரியுது. அதான்
இப்போ முட்டம் நீங்கள் சொந்தக்காரனுங்க.
அதான் மொத்தமாக அவர் சொந்தனால எல்லாம் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு ஜாயின் பண்ணி போடுறாங்க.
ஆமாம், ஆனால் முட்டம், ஆமாம், ஆனால் முட்டை வந்துட்டு எனக்கு தான் காசு கொடுக்கணும்.
ஆ ஆ
முட்டை என்கிட்ட வந்து இந்த இதில் வாங்கி தான் கட்டிகிட்டு இருக்கு பண்டில்,
ஆ
அதுக்கு நான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி
ஆ ஆ
அவனுக்கு 3000 போட்டுக்கிறேன். என்ன வழி மாறிக்குது? இல்லை, ஏன் எந்த கோயிலை போய் சொல்கிறது?
ஆ ஆமாம்,
எந்த கோயிலை போய் சொல்கிறது சொல்லுங்க.
இன்னும் பண்ண முடியாது.
ம்.
ம்
சரி.
சரி ரைட்டு, வாங்க வாங்க.
ம்.